அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஒரு பதிவானது நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தினை பற்றிய ஒரு தேடலாக அமையவிருக்கிறது. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கோம் வந்துட்டு தமிழ் சமுதாயம் அழிந்துட்டு இருக்கு, தமிழ் மொழி அழிந்துட்டு இருக்கு, இதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா தமிழ்ங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. ஸோ அதனை ஏன் அழியுது, அதனோட ஆக்கம் என்ன, அது எதனால் அழிவை நோக்கி போகிறது என்று யாருமே எண்ணி பார்க்கவில்லை. ஸோ இதில் நமது தேடல் என்னவெனில், தமிழ் சமுதாயம் எங்கிருந்து ஆரம்பித்தது, அது எதனால் மங்கி போனது, எதனால் வளர்ச்சியும் அடைந்தது, இப்பொழுது ஏன் இந்த நிலைமையில் இருக்கிறது என்று ஒரு ஒரு பதிவு தான் இந்த இந்த ஒரு காணொளி. நம்ம தமிழ் சமுதாயத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சமுதாயத்தை ஆண்ட மன்னர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா மன்னர்களால் தான் வந்துட்டு அந்த காலத்தில் தமிழ் தமிழை வளர்த்தவங்க அவங்க தான். நம்ம மன்னர்களை பற்றி பேசும்போது கிபி முந்நூறாம் நூற்றாண்டுகளிலிருந்து தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் கிபி முந்நூறாம் ஆண்டுகளிலிருந்து தான் நமக்கு சான்றுகளே கிடைத்துள்ளன. அதற்கு முன்பு வரை சான்றுகள் எதுவும் கிடைக்கவில்லை. கிபி முந்நூறாம் நூற்றாண்டுகளில் உங்களுக்கு எல்லாமே தெரிந்த ஒரு மூவேந்தர்கள், சேரன், சோழன், பாண்டியன், இவர்கள் மூன்று பேர் தான் தமிழகத்தில் கோலோச்சி இருந்தார்கள் என்பது வரலாறு. ஸோ இவர்கள் மூன்று பேரும் அவரவர்கள் தனித்தனியே வந்துட்டு அவரவர்கள் ஊர்னு ஆண்டு ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு என்னென்னா, அவங்களோட வீரத்தை பறைசாற்றவும் அவங்களோட எல்லைகளை விரிவாக்கவும் அவர்களுக்குள் அடித்து கொண்டார்கள். அப்படி அடித்து அடித்து கொண்டு இந்த நாட்டை இவங்க பிடிக்கிறது, அந்த நாட்டை அவங்க பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு போரே நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது கிபி முந்நூற்று எழுபதாம் நூற்றாண்டுகளில், கிபி முந்நூற்று எழுபதாம் வருடம் என்ன நடந்துச்சுன்னா, சோழர்களின் கை இறங்க ஆரம்பித்தது. ஸோ அவர்கள் வந்துட்டு சில விஷயங்கள்ல அடி வாங்கினாங்க, மங்க ஆரம்பித்ததுன்னு சொல்லலாம். அவங்களோட ஆட்சியை வந்து மங்க ஆரம்பித்ததுன்னு சொல்லலாம். இதை சாக்கா வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, பாண்டியர்கள் சோழர்கள் மண் சோழர்கள் நாட்டு மேலே படையெடுத்தாங்க. சோழர்கள் நாட்டு மேலே படையெடுத்து அவர்கள் அழிஞ்சு அழிச்சே போட்டாங்க. ஐ மீன் சோழர்களை வந்துட்டு அழிச்சிட்டாங்க பாண்டியர்கள். இது வந்து முந்நூற்றி எழுபதாம் வருடங்களில் நடந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க சோழர்கள் என்ன ஆனாங்கன்னா, ஒரு பெரிய பேரரசாக இருந்தது ஒரு சிற்றரசாக மாறிடுச்சு. சிற்றரசுனா ஒரு சின்ன ஊரை மட்டும் ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு அரசர்களாக ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுநூறு வருடங்கள் இவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அப்போ வந்துட்டு பல்லவர்களும் பாண்டியர்களும் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வார்கள். அப்படி இருக்கையில் நம்ம சோழ மன்ன சோழ அரசுகள்லாம் என்ன பண்ணுன்னா, ஒரு போரில் வந்துட்டு பல்லவனுக்கு சப்போர்ட்டாகவும், இன்னொரு போரில் இன்னொரு ஏதாவது ஒரு போர் வரும்போது பாண்டியர்களுக்கு சப்போர்ட்டாகவும் தான் அவங்க பொழப்பே நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கையில் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு ஆண்டுகள் இவர்கள் வம்சம் இப்படித்தான் செய்து கொண்டிருந்தது. குறிப்பாக சொல்ல போனால், சுருக்கமாக சொல்ல போனால், கூலி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க இவங்க ரெண்டு நாட்டுக்கும், ஐ மீன் இவங்க ரெண்டு அரசர்களுக்கும் கூலி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கிபி எட்நூறாம் நூற்றாண்டுகளில், கிபி எட்நூறாவது வருஷம் மீண்டும் சோழ வம்சம் தலையெடுக்க ஆரம்பித்தது. எதன் மூலம் எனில், அவர்களுடைய மன்னன் விஜயாலய சோழன்.
இது இப்போது இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, பாண்டியன் கிட்ட கொஞ்ச நாளைக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, பல்லவன் கிட்ட ஒரு போரில் சப்போர்ட்டாக இருப்பாங்கன்ட்டு. ஒரு தடவை இந்த மாதிரி பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும் ஒரு சண்டை நடக்குது. அப்போ வந்து சேரர் வந்துட்டு சோழர் வந்துட்டு பாண்டியர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அப்போ அந்த டைமில் வந்துட்டு விஜயாலய சோழனும் வந்து அந்த போருக்கு போகிறாரு. ஒரு கட்டத்தில் பாண்டியர்கள் தோற்கும் நிலைமைக்கு வந்து விட்டார்கள். அப்போது விஜயாலய சோழன் போய் பாண்டிய மன்னன்ட்டு கேட்குறாங்க, எனக்கு வந்து ரெண்டு கத்தி கொடுங்க. உண்மையை சொல்ல போனால் விஜயாலய சோழனுக்கு கால் இல்லை, ஒரு ஆள் நடக்க முடியாது, எனக்கு வந்து ரெண்டு கத்தி கொடுங்க, இந்த மாதிரி போரில் வந்துட்டு என்னை வந்து ஒரு பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு நாலு பேர் வேலையாட்கள் கொடுங்க, அந்த நாலு பேரும் ஒரு வேளை இறந்துட்டாங்கன்னா போரில் என்னை கீழே வைக்காமல் மறுபடியும் ஒரு நாலு பேரை வச்சு தூக்கணும், அந்த மாதிரி கேட்டார். உடனே பாண்டியன் என்ன பண்ணான், அதே மாதிரி ரெண்டு கத்தி கொடுத்தான். கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஐம்பது அறுபது பேரை இந்த மாதிரி அனுப்பி விட்டாங்க, இவங்களை தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது அறுபது பேரை அனுப்பி விட்டாங்க. அப்படி அனுப்பிவிடும்போது இவர் என்ன பண்ணார், பல்லவ எப்படி சொல்கிறது, ஆ பல்லவர்களோட இதுக்குள்ளே போகிறாரு. அவர் அவர்கள் ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அங்கே போகிறாங்க. அப்படி போகும்போது என்ன ஆச்சுன்னா, இவர் இதே மாதிரி ரெண்டு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வீரர்களை இவர் கொன்று குவித்தார். தோற்கும் நிலையில் இருந்த பாண்டியன் இப்பொழுது வெற்றி வாகை சூடினான். வெற்றி வாகை சூடிட்டு விஜயாலய சோழனுக்கு ஒரு ஊரை எழுதி வச்சார், இந்த ஊரை வந்து நீங்கள் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. இப்போ விஜயாலய சோழனுக்கு என்ன தாட்டுனா, இந்த மாதிரி நம்மளே ஒரு வீரனாக இருக்கோம், நம்ம ஏன் இன்னொருட்ட அடியாளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு விட்ட தொகுதிகளை எல்லாத்தையும் பிடிச்சாங்க, விட்ட பகுதிகளை எல்லாத்தையும் பிடிச்சாங்க. இதுதான் வந்து வரலாறு. இந்த வரலாறு வந்துட்டு கற்பனையால் கற்பனையாய் புனையப்பட்டவை அல்ல. இதுக்கு சான்று வந்து பார்த்தீங்கன்னா கல்கி எழுதிய பார்த்திபன் கனவு புத்தகம், அப்புறம் பொன்னியின் செல்வன் புத்தகம், சிவகாமியின் சபதம் புத்தகம், இதில் மூன்றிலிருந்து எடுக்கப்பட்ட சான்றுகள் தான் இவை. இந்த மாதிரி விஜயாலய சோழன் திருப்பி ஆட்சிக்கு வந்துட்டார். இதுக்கு மேலே வந்துட்டு சோழ வம்சம் தலையெடுக்க ஆரம்பிச்சிச்சு. சோழ வம்சம் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கு. அவங்க ம விஜயாலய சோழனோட பையன் சுந்தர சோழன், சுந்தர சோழனோட பையன் ராஜராஜ சோழன், ஆதித்த கரிகாலன், இந்த மாதிரி அவங்களே வந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் வந்துட்டு முக்கியமான ஒரு ஆள், சோழ வம்சத்தோட முக்கியமான ஒரு ஆள் யாருன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ராஜராஜ சோழன், தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய மன்னன் ராஜராஜ சோழன். கல்விக்கும் சிறப்பு கொடுத்தார், ஆட்சிக்கும் சிறப்பு கொடுத்தார், மக்களுக்கும் சிறப்பு செய்தார். அதனாலேயே அவர் ஆட்சி வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்த ஆட்சி. இன்னொன்று, உலக வரலாற்றிலேயே ஆறு மன்னர்கள் மட்டும்தான் எந்த போரிலும் தோற்காதவர்கள் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆறு மன்னர்களில் ரெண்டு மன்னர்கள் வந்து நம்ம தமிழினத்தை சேர்ந்தவர். அதில் ஒருத்தர் வந்து ராஜராஜ சோழன், இன்னொருத்தர் வந்துட்டு ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழன். இப்போ வந்து கிபி எட்நூறாம் ஆண்டுகளிலிருந்து சோழ வம்சம் மீண்டும் தலையெடுக்க ஆரம்பித்தது. அந்த வம்சத்தினை வந்து பிற்கால சோழர்கள் என்று அழைத்தார்கள். இதில் கிபி ஆயிரம் வருடங்களில், அதாவது கிபி பத்தாம் நூற்றாண்டுகளில் ராஜராஜ சோழன் பதவியேற்றார். அதுக்கப்புறம் ஆட்சி சிறப்பாக செஞ்சார். அது முடிஞ்சோடனே ராஜேந்திர சோழன் வந்தார். இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா. ஆயிரத்து நூறாம் வருடங்களில் மீண்டும் சோழ வம்சம் மங்க ஆரம்பித்தது. இப்போ யார் போட்டிக்கு வந்தாங்கன்னா மதுரை நாயக்கர்கள். மதுரை நாயக்கர்கள் தான் இப்போ போட்டிக்கு வராங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, தஞ்சாவூர் வந்து தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் சோழர். அந்த தஞ்சாவூரை வந்துட்டு மதுரை நாயக்கர்கள் கைப்பற்றினார்கள். மதுரை நாயக்கர்கள் கைப்பற்றி அவர்களுடைய சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் சோழ வம்சத்தை, அதாவது தமிழினத்தின் மீது திணிக்க ஆரம்பித்தார்கள். இதுவே நடந்தது. அவர்களுடைய பாரம்பரியங்கள் அனைத்துமே வந்தது. இப்பொழுது நம்மளுடைய தமிழ் இனத்து தமிழோட பாரம்பரியம் வந்து சற்று குறைய ஆரம்பித்தது. இதுதான் வரலாறு. இப்போ ஆயிரத்தி நூறில் வந்துட்டு அவங்க வந்துட்டாங்க. கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் போனோன்னா என்ன ஆகுது, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஐம்பது வருடங்கள் கழித்து ஐம்பது வருடங்கள் கழித்து வடக்குலேருந்து வந்த முகலாயர்கள் முகலாயர்கள் வந்தாங்க. அதே மாதிரி விஜயநகர பேரரசு, இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணாங்க, அப்போ தமிழ்நாட்டில் இருந்த பாண்டிய வம்சத்தை இவங்க ரெண்டு பேரும் அடித்து துரத்துனாங்க. அப்போ அடித்து துரத்திட்டு பாண்டியன் எங்கே போய் ஒளிஞ்சான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசிங்கிற ஒரு பகுதிக்கு போய் ஒளிஞ்சாங்க. அதனால் அதுக்கப்புறம் அந்த பாண்டியர்கள் மன்னர்கள் எல்லாத்தையுமே வந்து தென்காசி பாண்டியர்கள்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இதுதான் வரலாறு. ஸோ இது முடிஞ்சாச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா விஜயநகர பேரரசும் முகலாய பேரரசும் வந்தார்கள். அவர்கள் இந்த மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே தெரிஞ்ச வெள்ளைக்காரன் ஊருக்குள்ளே வந்தான். இப்போ இந்த வெள்ளைக்காரன் ஊருக்குள்ளே வரும்போது என்ன ஆச்சுன்னா, இந்த பேரரசுகள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே அவனுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டான். அந்த கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததுனால் என்ன ஆயிற்று என்று பார்த்தால், அதை எதிர்த்து கேள்வி கேட்க தமிழ்நாட்டில் ஒரு மன்னனும் தயாராக இல்லை, சில பேரை தவிர. அந்த சில பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பூலித்தேவன் இருந்தார், வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்தார். இந்த மாதிரி சில பேர் மட்டுமே அதை வந்து அவர்களை வந்துட்டு எதிர்த்தார்கள். மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு அடிபணிஞ்சிட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, எந்த அளவிற்கு தமிழ் சமுதாயம் ஒரு நல்லெண்ணத்தோடும் ஒரு நல்லெண்ணத்தோடும் ஒரு கருணை உணர்வோடும் இருந்ததோ, அதே அளவிற்கான தமிழ் சமுதாயம், அதே அளவிற்கான தமிழ் மக்கள் சுயநலவாதிகளாகவும் துரோகிகளாகவும் இருந்துள்ளனர். இப்போ பூலித்தேவனையும் சரி, வீரபாண்டிய கட்டபொம்மனையும் சரி காட்டி கொடுத்தவர்கள் வந்து தமிழ் மக்களே, வேற யாருமே இல்லை. அவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருந்த நண்பர்கள் தான் காட்டி கொடுத்தாங்க பணத்துக்காக. ஸோ இதுதான் நம்மளோட வரலாறு. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து தூக்கில் ஏற்றிட்டாங்க. இப்போ தூக்கில் ஏற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் வெள்ளைக்காரன் எல்லாமே வந்துட்டான், நாட்டை எல்லாமே பிடிச்சிட்டான். அவன் வந்துட்டு அவனோட பாரம்பரியத்தை வந்து தமிழ்நாட்டில் மேலே திணிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போவும் வந்துட்டு அவனோட வரலாறு தான் படிச்சுட்டு இருக்க மொழியே நம்மளோட வரலாறை நம்ம படிக்கிறதே இல்லை. இப் இப்போ பள்ளி அளவில் கூட பள்ளிக்கூட அளவில் கூட நம்ம படிக்கிறது வந்துட்டு இரண்டாம் உலகப் போர், ஒன்றாம் உலகப் போர் இதை பற்றி தான் படிக்கிற மொழியை ராஜராஜ சோழன் செய்த போர், ராஜேந்திர சோழன் செய்த போர் இதை பற்றி நம்ம படிக்கிறதே இல்லை. இதனால தான் என்னவோ அவனுங்க உலக உலக போரெல்லாம் பார்த்ததுனால, உலக போரெல்லாம் படித்ததுனால அவங்க ஒரு பெரிய வீரன் நம்ம நினச்சிட்டோம். ஆனால் அவர்களை போல ஒரு கோழைகள் யாரும் இல்லை. அதாவது வெள்ளைக்காரர்களைப் போல ஒரு கோழைகள் யாரும் இல்லை. இப்போ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நாங்கள் தமிழை வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு இது இல்லை.
நம்மளை பற்றி நமக்கு தெரியாத விஷயங்களை எடுத்து எம்பும் முயற்சியே இப்பதிவின் நோக்கம். எல்லாருமே வந்துட்டு நம்மளுடைய வரலாற்றை முதல்ல படிங்க. Even you may work as a software engineer in your corporate field, that is not a thing. ஆனால் நம்ம ஆதி என்ன எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருமே வந்துட்டு சாஃப்ட்வேர் சைடில் போயிட்டோம். உண்மை, சாஃப்ட்வேர் சைடில் போனோம், நமக்கு தொழில் போட்டு நம்ம சாப்பாடு கொடுத்தது அந்த அந்த காசு தான். அதனால் நம்ம வந்துட்டு எல்லாமே எம்என்சியில் போனோம், கார்ப்பரேட் ஆனோம், அந்த மாதிரிலாம் எல்லாமே பண்ணோம். பட் இது நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்மளோட ஆதி என்ன, இது எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் அதை தேடி இருக்காங்க? அதாவது வாழ்க்கை என்பது விடை தெரியாத பல கேள்விகளுக்கான தேடலின் ஒரு குவியல். இதில் சுவாரஸ்யம் என்னவெனில், நமது தேடலில் நாம் உணரும் சில அனுபவங்களை தயவு செய்து தேடுங்கள். உங்கள் வரலாற்றினை தேடுங்கள், உங்கள் வாழ்க்கையினை. நன்றி.